ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பன்னீர் ஸ்டஃப் தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் குதிரைவாலி அரிசி, ஆறு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து கழுவிட்டு ஆறு வரமிளகாய் சேர்த்து எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு பழுத்து தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பன்னீர் ஃபில்லிங்க்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் ஒரு வெங்காயம், ஆறு பல் பூண்டு பொடியாக நறுக்கி நல்லா வதக்குங்க. வெங்காயம் கலர் மாற ஆரம்பித்ததும் இது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதும் ஒரு பழுத்த தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணுங்க. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்ததும் இதில் ஒரு கப் பன்னீர் சேர்த்து கலந்து கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா பன்னீர் ஃபில்லிங் ரெடி. தோசைக்கல் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு சேர்த்து ஒல்லியாக ஸ்ப்ரெட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. தோசை நல்லா குக் ஆனதும் ஒரு லேயர் சீஸ் துருவி சேர்த்துக்கலாம். இது மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பன்னீர் ஃபில்லிங் சேர்த்து தோசையை மூடி சர்வ் பண்ணால் அவசர அவசரமாக சாப்பிட்டு போனால் கூட சாயந்தரம் வந்து பாராட்டுவாங்க.